ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வார சம்பளத்தில் எப்படி அதிகமாக பணம் சேவ் பண்ணலாம், நான் வார செலவுகளையும் சேமிப்பையும் எப்படி செய்கிறேன் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வார சம்பளம் வாங்குறவங்க வார சம்பளம் வந்த உடனே அதை கேஷாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இதுவே அக்கௌண்ட்டில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போகிற இடம்லாம் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நம்ம செலவுகளை செஞ்சுருவோம். அதனால் நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மாதத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய செலவுகளுக்கு பணம் இல்லாமல் இருக்கும். ரெண்ட்டு, கேஸு, ஈபி இதுக்கெல்லாம் வந்து பணம் இல்லாமல் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் கேஷாக எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்தந்த செலவுகளுக்கான பணத்தை இது மாதிரி எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது நம்ம அந்தந்த செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வச்சிட்டோம், இந்த வாரம் இந்த மாதம் வந்து ஸ்மூத்தாக போகும் அப்படின்ற ஒரு நம்மளுக்கு பயம் இல்லாத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து கூகுள் பேவை யூஸ் பண்ணி அங்கங்கே ஸ்கேன் பண்ணி செலவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்ட் எடுத்து வைக்க முடியாத போகும். அதே நேரத்தில் நம்மளால் வந்து கேஸு, ஈபிக்கெல்லாம் வந்து பணம் இல்லாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வார செலவுகளுக்கான பணத்தை நம்ம கவரில் போட்டு வச்சிடணும். இப்போது வாரம் நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய் காய்கறி, நான்வெஜ்ஜு, ஃப்ரூட்ஸுக்கு எடுத்து செலவு பண்ணுறீங்கன்னா அந்த பணத்தை ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. அந்த பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா வார செலவுகளுக்கான பணத்தை கவரில் போட்டு வச்சுருவேன். அந்த பணத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு நான் என் ஃபேமிலியோட கிராசரி, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க போவேன். அது மாதிரி வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வாரத்துக்கான பணத்தை மட்டும் எடுத்து யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எனக்கு மாத தொடக்கத்துலேயே அந்தந்த பணத்தை நான் எடுத்து வைக்கிறதுனால எனக்கு பயம் இல்லாமல் அந்த மாதம் முழுசும் பற்றாக்குறை இல்லாமல் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிக பணத்தை சேவ் பண்ண முடியும். நான் வார செலவுகளுக்கு எவ்வளோ ஒதுக்குவேன்னா 700 ரூபாய் ஒதுக்குவேன். அந்த 700 ரூபாய் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா பணம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போனால் நம்ம அந்த பணத்தையும் சேர்த்தே செலவு பண்ணுவோம். அதனால் நான் வந்து 700 ரூபான்னா 700 ரூபாய் எடுத்துகிட்டு போவேன். அந்த பணத்தை நான் வெஜிடபிள் எப்படி வாங்க யூஸ் பண்ணுவேன்னா ஹோல்சேல் ஷாப்புக்கு போவேன். வெஜிடபிளுக்கு 200 ரூபாய் நான் ஒதுக்குவேன். இது மாதிரி பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு போகும் பொழுது அந்த ஹோல்சேல் ஷாப்லேருந்து தான் சின்ன சின்ன கடைகளுக்கு மூட்டை மூட்டையாக போகும். அப்படி போகும் பொழுது நம்மளுக்கு குறைவான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம இந்த அமௌண்ட்டு தான் வாரத்துக்கு காய்கறிக்குன்னு ஒதுக்குறோன்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்லேயே நம்மளால் வாங்கிக்கிட்டு வர முடியும். இது மாதிரி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது. இதுவே வந்து நம்ம ஆன்லைன்லேயோ அல்லது சூப்பர் மார்க்கெட்லேயோ வாங்கும் பொழுது நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியாது. நம்ம 200 ரூபா ஒதுக்குறோன்னா 300 ரூபாவாக ஆகிடும். ஏன்னா வந்து ரேட் அதிகம். அதே நேரத்தில் வந்து நம்மளுக்கு டேக்ஸ் போடுவாங்க, சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே சேர்த்து நம்ம பணம் அதிகமாக ஆகிடும். அதனால் ஹோல்சேல் ஷாப்பில் காய்கறி வாங்கினா அதிக பணம் சேவ் பண்ண முடியும் வார சம்பளக்காரங்க. ஸ்நாக்ஸும் இது மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வாங்கிக்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நான்வெஜ்ஜும் பெரிய ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குங்க.
நம்ம நான்வெஜ் வாங்குறோன்னா அங்கேயே வந்து நம்ம முட்டையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, குறைவாக கிடைக்கும். இதுவே நம்ம நார்மல் கடையில் நீங்கள் போய் வாங்குங்களா, அங்கே அதிகமாக தான் இருக்கும் ரேட்டு. இது மாதிரி வந்து சிக்கன் ஷாப்லேயே நாங்கள் முட்டை வாங்கினோம்னா நம்ம அதிகமாக பணம் சேவ் ஆகும். காய்கறியெல்லாம் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வாங்கிக்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ண பார்த்துக்கணும். நம்ம 15 நாளுக்கு ஒரு முறைலாம் வாங்கிக்கிட்டு வந்து 2 வாரத்துக்கு நம்ம காய்கறியை வச்சோன்னு வச்சுக்கோங்க, தீங்கான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக காய்கறியை ஸ்டோர் பண்ணும்பொழுது டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா காய்கறியெல்லாம் வெம்பி போயிடுது. எனக்கு வந்து அது நடக்குது. ஏன்னா இங்கே பூனேயில் கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால. அதனால் நான் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு அதை மட்டும் யூஸ் பண்ணுறேன். அதனால் காய்கறி வேஸ்ட் ஆகிறது இல்லை. மாவும் நான் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு வச்சிடுறது. இது மாதிரியெல்லாம் செலவுகளை பண்ணும் பொழுது வார செலவுகளில் எனக்கு சேஞ்சஸ் எல்லாம் மீதியாகும். அந்த சேஞ்சஸ் எல்லாம் இது மாதிரி நான் உண்டியலில் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த உண்டியல் சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா வார செலவுகளில் மீதியாகிற சேஞ்சஸை போடுற உண்டியல். இந்த உண்டியல் சேவிங்ஸாக நான் போன வருஷத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறேன். போன வருஷம் நான் வந்து ஜூன் மந்த்து ஸ்டார்ட் பண்ணேன்னா இந்த வருஷம் மே மந்த்து தான் ஒரு உண்டியலை ஓப்பன் பண்ணேன். அந்த உண்டியல் தான் இந்த ப்ளூ கலர் உண்டியல். நான் வந்து வார செலவுகள் இது மாதிரி வெளியே போகும் பொழுது ஆகிற செலவுகளை போக மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் இது மாதிரி உண்டியலில் சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டே வந்தேன். நிறைய பேர் நினைப்பீங்க இதெல்லாம் 5 10 ஒரு பணமாக, இதை ஒரு உண்டியலில் போடுறது ஒரு சேவிங்ஸான்னு கூட நினைப்பீங்க. ஆனால் வந்து சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் நம்மளுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டை கொடுக்கும். நான் இது மாதிரி வந்து உண்டியலில் சின்ன சின்னதாக வார செலவுகளில் நான் செலவு பண்ணது போக மீதி ஆகிற சேஞ்சஸை போட்டது மட்டுமே ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து எவ்வளோ பணம் சேவ் பண்ணியிருந்தேன்னா 2900 ரூபாய் வரையும் நான் சேவ் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் செப்ரேட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து வார சம்பளம் வாங்குறவங்க வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை நீங்கள் போட்டு வைங்க. வருட இறுதியில் நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக மாறி இருக்க பார்ப்போம். அந்த பணத்தை நம்ம எடுத்து எதுக்குன்னா அர்ஜென்ட்டுக்கு அல்லது வந்து நம்ம குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸு இல்லை பேகு மற்ற திங்ஸ் எல்லாம் ஸ்கூல் போகிறதுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சின்னா கூட நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்குப்பா, ஒரு 1000 ரூபாய் இருக்குது, 2000 ரூபாய் இருக்குன்னு ஒரு தெம்பை கொடுக்கும். நம்மளுக்கு சேவிங்ஸ் மட்டும்தான், மற்ற எதுவுமே நம்மளுக்கு வந்து தெம்பை கொடுக்காது. பணம் நம்ம கையில் இருக்கும்போது அது ஒரு தனியான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வார சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. வார சம்பளம் வாங்குறீங்கன்னா அந்த சம்பளத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்தந்த வாரத்துக்கு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 5 வாரம் இருக்குது ஒரு மாதத்துலன்னா நீங்கள் 4 வாரம் என்னென்ன வந்து செலவுகள் இருக்கோ அந்த செலவுகளுக்கு எடுத்து வச்சுருங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக ரெண்ட்டு வந்து ஒரு 8000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 4 வார சம்பளத்துலேருந்து மட்டும் ரெண்ட்டுக்கு 8000 ரூபாய் பணத்தை எடுத்து வச்சுருங்க. கேஸ்க்கு 1000 ரூபாவா, அதே மாதிரி 1000 ரூபாவை 4ஆல் டிவைட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு 4 வாரம் இருக்கிற மாதத்தில் 4 வாரத்தில் நீங்கள் வந்து கேஸு, இபி, சிலிண்டர் எல்லாத்துக்கும் எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. 5வது வாரம் இருக்கிற மாதத்தில் 5வது வார பணம் உங்களுக்கு அப்படியே சேவிங்ஸாக மாறும். வார சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா மினிமம் 3000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 6000 ரூபாய் வரையும் வாங்குறாங்க. வார சம்பளம் வாங்குறவங்க மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய கான்ட்ராக்டில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. கான்ட்ராக்டில் வந்து எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், காற்று இருந்தாலும் மழை இருந்தாலும். அது மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து 5வது வார பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாதமான ஒரு 500 ரூபாய் எடுத்து வைங்க உங்களால் முடிஞ்சால், இல்லை 700 ரூபாய், 1000 ரூபாய், இல்லை 1500 ரூபாய் வந்து சேவிங்ஸாக எடுத்து வைங்க. இது மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வருட இறுதியில் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக மாறி இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க, வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு சில மாதத்தில் வேலை இருக்கும், ஒரு சில மாதத்தில் வேலை இருக்காது. அப்போல்லாம் எப்படி சேவ் பண்ணுறதுனா எந்தெந்த மாதத்தில் வேலை இருக்கோ அந்தந்த மாதத்தில் ஒரு 500 ரூபாய் 500 ரூபாய் எடுத்து வைங்க. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், 12 மாதத்தில் ஒரு 8 மாதம் வேலை இருக்குது, 4 மாதம் வேலை இல்லைன்னா கூட நீங்கள் 500 ரூபாய் 500 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 8 மாதத்தில் 500 ரூபாய் 500 ரூபாய் எடுத்து வச்சா உங்களால் 4000 ரூபாய் சேர்த்து இருக்க முடியும். இதுவே வந்து 700 ரூபாய் 8 மாதம் எடுத்து வச்சிங்கன்னா 5600 ரூபாய் உங்களால் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து நீங்கள் 1000 ரூபாய் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க சேவிங்ஸாக, உங்களால் வந்து 8000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். 1500 ரூபாய்னா 12,000 சேவ் பண்ண முடியும்.
வார சம்பளம் வாங்குறவங்க இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.